Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை தனிமைப்படுத்த செங்கோட்டையனுக்கு அமித்ஷா அசைன்மென்ட், வன்னியரசு வார்னிங். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனிமைப்படுத்தப்படுவார் என விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வன்னியரசு தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உள்ளிட்டோர் நடிகர் விஜய் தலைமையில் தவெகவில் இணைவதற்கு பின்னால் பாஜக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதிமுகவிலிருந்து கட்சி பதவி பறிக்கப்பட்ட உடனே டெல்லிக்கு பறந்து அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனை நடத்தினார் செங்கோட்டையன். அமித்ஷாவை சந்தித்து அடுத்து என்ன செய்யலாம் என ஆலோசனை கேட்கத்தான் வந்ததாக வெளிப்படையாக சொன்னார். இப்போது தவெகவில் இணைவதும் அமித்ஷாவின் ஆலோசனைதானா என்னும் ஐயம் எழுகிறது. எடப்பாடி பழனிசாமியை தடுமாற வைத்து பாதிக்கு பாதி தொகுதிகளை பெறுவதுதான் பாஜகவின் உத்தி. ஒரு பக்கம் நடிகர் விஜய் மூலம் திமுக எதிர்ப்பை வலுப்படுத்துவதும் மறுபக்கம் அதிமுகவையே பலவீனப்படுத்துவதும் தான் பாஜகவின் சதி உத்தி. தேர்தலுக்குள்ளாகவே எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளேயே தனிமைப்படுத்தப்படுவார். அதற்கு பின் பாஜக முழுமையாக அதிமுகவை கையகப்படுத்தும். அதற்கான உத்திகளை பாஜக தொடங்கிவிட்டது. நடிகர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நடிகர் விஜயை ஏற்றுக்கொள்வதில் எந்த மனத்தடையும் இருக்காது என்பதையே செங்கோட்டையன் தவெகவில் இணைவதை காட்டுகிறது. இவ்வாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெரிவித்துள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் நேற்றைய தினம் தனது ஆதரவாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோருடன் தவெகவில் இணைந்தார். அவருக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கோவை, நீலகிரி உட்பட நான்கு மாவட்டங்களின் அமைப்பு செயலாளர் பணியும் வழங்கப்பட்டுள்ளது. தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்த போது கூறியிருப்பதாவது: நான் தவெகவில் இணைந்ததற்கு காரணம் இருக்கிறது. திமுக, அதிமுக இரண்டுமே ஒன்றுதான். இரண்டும் ஒன்றாகவே பயணிக்கின்றன. அதனால்தான் தவெகவில் இணைந்தேன். தூய்மையான ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும் என்பதற்காக நான் தவெகவில் இணைந்தேன். தாவேக்கவிற்காக வெற்றியை தர மக்கள் காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மக்கள் புரட்சி ஏற்படும். இவ்வாறு செங்கோட்டையன் தெரிவித்தார். அதிமுகவிற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர் என ஜெயலலிதாவை என்னை பாராட்டினார். ஜெயலலிதா மறைந்த போதும் அதிமுக பிரிந்தது. நான் என்று ஒருவர் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவார். இறைவன் இருக்கிறார், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து பேசியுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.